அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும் போதும் இனிமே என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது ஒரு பரபரப்பான பேச்சாக இருக்கும். அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமானது கிடையாதுங்க. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த பொருளும் சாதாரணமாக வைக்க மாட்டாங்க. கடவுளே வந்து முருகப்பெருமானுடைய பக்தரின் கனவில் இன்ன பொருளை அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்குமாறு அவர் சொல்லுவார். அப்படி வைக்கப்படக்கூடிய இந்த பொருள் ஏராளமான மாற்றங்களை கொடுக்கலாம். அதாவது அந்த பொருள் சார்ந்த விஷயமா இருக்கலாம், அல்லது நாம் அது இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக அந்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள் சார்ந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வகையில் 100க்கும் மேற்பட்ட பொருட்கள் அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பிரம்பும் கற்பூரமும் இருந்ததை மாற்றிவிட்டு கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கடல் நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் கலசத்தில் வச்சுருக்காங்க. இந்த மண் கலசத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடியது ரொம்பவே மங்களகரமானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இப்படி கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கிறதால ஏதாவது இயற்கை சீற்றம் பெருமளவில் பாதிப்பை ஏற்படுத்துமோ, அல்லது ஏதாவது ஒரு தண்ணீர் சார்ந்த விஷயங்கள் வெள்ளம் அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு ரொம்பவே பயத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அங்கு சொல்லப்படக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் கலசத்தில் வைக்கப்பட்டிருக்கிறதால இது மங்களகரமானது, பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட இந்த பொருளால் உலகத்தில் மட்டும்தான் இந்த மாதிரியான மாற்றங்கள் வருமா? கிரக நிலைகளை பொறுத்து அந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பல மாற்றங்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை இனிமே சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்களே நடந்துட்டுருக்கா, நான் இதை வந்து எதிர்பார்க்கல, எனக்கு வந்து கெட்டதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்பவே வருத்தப்படுறீங்களா? அதே போல் ஒரு கடன் பிரச்சனை இப்போ தீரும் அப்போ தீரும் அப்படின்னு பார்த்தா தீராமல் இருக்குது. நான் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சேன், அதுக்கு ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னெல்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமே ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயணத்தின் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு லாபத்தை பெருக்க முடியும் அப்படின்னும் நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுது. பண வரத்து எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக இருக்கும். சொத்துக்களை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான பலனை கொடுக்கும். தொழில் வியாபாரம் வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். இது வரைக்கும் இருந்த தொய்வு கண்டிப்பாக நீங்கும். லாபம் அதிகரிக்கும். இனிமேயான பேச்சின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாடிக்கையாளர்களை சந்திக்க முடியும். அந்த வாடிக்கையாளர்களை தக்க வைத்து கொள்ளவும் முடியும். முயற்சிகளால் சாதகமான பலன்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. காரியங்களை செய்து முடிக்கிறதுல கண்டிப்பாக திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு இந்த மாதிரியான பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதோட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி கண்டிப்பாக தேடி வரும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும், கலைத்துறையினருக்கு வீண் பழி உண்டாகலாம் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையோடு இருக்கணும். வேலைகளில் எதிர்பாராத சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். அதே போல் அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியது இருக்கலாம். அதனால் நீங்கள் பணி சுமையாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறதை விட அந்த பணியை சிறப்பாக செய்து முடிச்சிங்க அப்படின்னாலே போதுங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். புதிய பதவிகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனை கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். சக மாணவர்களோடு நல்லுறவு கண்டிப்பாக காணப்படும். அதே போல் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கண்டிப்பாக இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய திறமை கண்டிப்பாக மேம்படும். கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கு பணி மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமானதாக உங்களுக்கு இருப்பாங்க. அதே போல் சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலையின்றி தவிக்கக்கூடிய படித்தவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. எத்தனையோ இடத்துல நான் வேலைக்காக ஏறி இறங்கியிருக்கேன், ஆனால் எனக்கான சரியான ஒரு வேலை அமையலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் அது எல்லாமே மாறப்போகுதுங்க. இதே போல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தந்தையுடனான கருத்து பரிமாற்றம் செய்யும் போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய கருத்து அவர்களுக்கு மனசில் சங்கடத்தை கொடுக்கலாம். அவர்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளாதபடி உங்களுக்கு இருக்கலாம். ஆனாலும் கண்டிப்பாக அதெல்லாம் சரியாக போயிடும். அதுக்காக நீங்கள் வார்த்தைகளை வெளிவிடக்கூடாது.
வேலை செய்யக்கூடிய இடங்களில் மிகவும் எச்சரிக்கையாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. பண விஷயங்களில் தேர்ந்தெடுத்து முதலீடு செய்வதும், தூங்க போகும் முன்பு குலதெய்வத்தை வணங்கி விட்டு படுக்க செல்வதும் ரொம்ப சிறப்பு. தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் இவையெல்லாம் இப்போ உங்களுக்கு வேண்டாம். மேலும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்தி கொள்ள சரியான சமயம் இது. கலைத்துறையினருக்கு ஓரளவு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தங்களுடைய மேன்மையான இடத்துல புதிய வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்குங்க. சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். அதிலும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக குவியும். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகாலட்சுமிக்கு மஞ்சள் வஸ்திரம் அர்ப்பணித்து வணங்கி வர உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால இனிமேல் நீங்கள் சிவன்மலை ஆண்டவரையும் வழிபட்டுட்டு இந்த மாதிரியான மகாலட்சுமியுடைய வழிபாட்டையும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லாமே இனிமேல் உங்களுக்கு சிறப்பான பலனாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடலை நீங்கள் ரொம்ப சிறப்பாக கவனிச்சுக்கணும். எந்த ஒரு நோயை பற்றியும் அலட்சியமாக இருக்கிறத தவிர்த்துடுங்க. இதுதானே நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், இது சின்ன வியாதியாக தான் இருக்கும் அல்லது செலவாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பாக கூட அமையலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எதிர்காலத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு தெரிஞ்சால் உடனே அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரதுக்கான ஒரு வழியை தேடுங்க. மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய அதிகப்படியான சேமிப்பை செலவிட வேண்டி இருக்கலாம். இதன் காரணமாக இடையில சில நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் உங்களுடைய உடன்பிறப்புகளினுடைய ஆதரவு உங்களுக்கு அவ்வளவு பெரிதாக கிடைக்காது. அதே போல் இதன் காரணமாக பல முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல நீங்கள் நிறைய சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். இது போன்ற சூழ்நிலையில் அவர்களுடனான உங்களுடைய உறவை மேம்படுத்தி தொடர்ந்து முயற்சிப்பது ரொம்பவே நல்லது. தொழில்முறை பார்வையில் இனி வரக்கூடிய காலகட்டம் மிகவும் சிறப்பானதாகவும் உங்களுக்கு சரியான பாதையில் செல்வதாகவும் தெரிகிறது. ஏன் அப்படின்னா இனி இந்த ராசிக்காரர்களை பற்றி நாம் பேசணும் அப்படின்னா இந்த நேரத்தை அவர்களுடைய சராசரி நல்ல பலன்கள் அவர்களுக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் வேலை செய்கிறவங்களும் அந்த நேரத்தில் ஒரு பெரிய பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய நேரத்தை வீணடிப்பவர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு மிகவும் பிடித்தவராக இருந்தாலும் கூட, ஏன் என்றால் யாரோ ஒருவரால் கல்வியில் முதலீடு செய்வதற்கு பதிலாக உங்களுடைய பெரும்பாலான நேரத்தை வீணடிக்க வாய்ப்பு இருக்குது. இது எதிர்காலத்தில் நீங்கள் வருத்தப்படுறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கும். முக்கியமாக நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் லக்ஷ்மி நரசிம்மருக்கு யாகம் ஆவாகனம் செய்வது ரொம்ப நல்லது. நீங்கள் இதுவரைக்கும் சிவன்மலை கோவிலுக்கு போனது இல்லை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் போய் முருகப்பெருமானை முழுமையாக முழு மனதார நினைத்து வேண்டிட்டு வாங்க.
நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள்லாம் நீங்கி வாழ்க்கையில் இனிமேல் அனைத்தும் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.